எங்கிருந்தோ சீமானுக்கு காசு வருதுங்கன்றான். எங்கிருந்து காசு வருது, எங்கிருந்தோ வருதுங்கிறத கண்டுபிடிச்சிடறான். ஆனா அது எங்கிருந்து வருதுன்னு அவனுக்கு தெரியல, எங்கிருந்தோ வருது. நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன், நம்மளை விமர்சிக்கிறாங்கல்ல, எதற்கு விமர்சிக்கிறாங்க? 10 வருஷம் ஆட்சி ஆண்டமா, முறையற்ற நிர்வாகமா, ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தமா, வளங்களை சுரண்டி கொளுத்து பெருத்தமா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிறகு எதுக்காக நம்மளை விமர்சிக்கணும், திட்டணும்? வந்துட்டானா அவன் வென்றுட்டான், நம்மளை கொன்றுட்டான், அது அவனுக்கு தெரியுது. அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத. திராவிடர்களின் நிலைப்பாடு, பிஜேபி வந்தால் கூட வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது. ரொம்ப நாளா பி டீம் பி டீம், அதுதான் என் தம்பி கார்த்திக் எவன்டா பி டீம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். இப்ப நான் பிரதமரை சந்திச்சா சங்கி, அப்பா அம்மையனும் ஒரே நாள சந்திச்சா அது ஜிங்கியா, என்னது அதுக்கு பேர் என்ன? என்னத்தையாவது செய்யறது. திடீர்னு நெய்தல் மீட்சி இயக்கம். நான் நெய்தல் படை கட்டுவோம்னு சொன்னால் ஏன் நெய்தல் படைக்கு உங்க மீட்சி இயக்கத்துக்கு என்ன வேறுபாடு வச்சிருக்கீங்க? என்ன வேறுபாடு வச்சிருக்கீங்க? நான் நெய்தல் படை கட்டுவது என்பது எனக்கு, என் இனத்திற்கு, என் மக்களுக்கு பாதுகாப்புக்கு. நீங்கள் நெய்தல் மீட்சி அப்படின்னா, நெய்தல் மீட்சின்னா எப்படி? தமிழ் மீட்சின்னு நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா என் மொழி அழிஞ்சிருச்சு. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்க தாத்தா தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சி வரணும்டா. ஆமா, ஏன்னா என் தாய்மொழி இல்லை, சிதைந்து அழிந்து கொண்டிருக்கு, அதை மீட்சி வர வைக்கணும். நாங்க தமிழ் மீட்சி பாசறை வச்சிருக்கோம். சரி, நீங்க நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்னா நெய்தல் அடமானம் வச்சிருக்கீங்களா? அங்கேயும் என் கடலை எங்க அடமானம் வச்சிருக்கீங்களா? மீட்க போறீங்க. அதுவும் உலக வங்கியின் நிதி உதவியோடு தமிழ் மீட்சி நெய்தல் மீட்சி இயக்கம். உலக வங்கியின் உதவியோடு நான் எப்படி உலக வங்கியில கடன் வாங்க வேண்டியது, அவன் சொல்றவனுக்கு மீன் பிடிக்க விட்டுட்டு என்னை வெளியேற்ற வேண்டியது. நிலத்தை விச்சாத்து இப்ப கடலை விற்க போறாங்க என்றது எதுவுமே நடக்க போறதில்லை. இவங்க தேவையில்லாம பதட்டம் அடைஞ்சுக்கிறாங்க. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட போறான், சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க போறான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு படி மண்ணை கூட நீ தொட முடியாது, ஒரு செங்கலை கூட ஒண்ண முடியாது. இவங்க ஒரு வளர்ச்சியை கட்டமைப்பாங்க பாருங்க. உலக அதாவது தொழில், அதாவது உலக வர்த்தகர்களுடைய முதலீடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதுக்கு ஒரு 100 கோடி. யார் உலக முதலீட்டாளர் எல்லாம்? அதானி, அம்பானி. 40,000 கோடியை அதானி முதலீடு செய்கிறார்.
அம்பானி முதலீடு செய்கிற அம்பானி சொல்றாரு, முதலீடு செய்வதற்கு அருமையான இடம் தமிழ்நாடு தான். ஏன்னா இங்கே தானே பாவப்பட்ட மக்கள், ஏமாடி மக்கள். அவன் நிலத்தை பறிக்கலாம், கேட்டா குண்டாசு போடலாம், நிலத்தடி நிலை உறிஞ்சிக்கலாம்னு சொல்லலாம். அவன் விலை உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போட 8 வழிச்சாலை போடலாம், 10 வழிச்சாலை போடலாம். அது வளர்ச்சி. யாருடைய வளர்ச்சி? முதலாளிகளின் வளர்ச்சி, அவர்களுக்கான கட்டமைப்பு. இவர்கள் முதல்வர்கள் அல்ல, பிரதமர்கள் அல்ல, பெரும் பெரும் முதலாளிகளின்கான ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள். உழைக்கும் மக்களின் விளைநிலங்களை பறித்து கூறு போட்டு முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற தரகர்கள். இவர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவ நீ? அதெல்லாம் விடு. படையின் வலிமை இல்லாம வெல்ல முடியாது. இதுவரைக்கும் என் தம்பி மதி சொன்ன மாதிரி, மதிவாணன் சொன்ன மாதிரி, நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் எனக்கான ஓட்டு இருக்கு, அவன் போடுவான். போட்டிருக்கானா இல்லையா? தஞ்சாவூர்ல ஒருத்தன் இல்லை, ஒரு கிராமத்துல ஒருத்தனும் கிடையாது, ஒரு கொடியும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது. 750 ஓட்டு போட்டிருக்கானா இல்லையா என் தம்பி மணி செந்திலுக்கு? 750 ஓட்டு ஒரு கிராமத்துல. சபாநாயகர் அப்பாவை அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் சொந்த கிராமத்துல, ராதாபுரத்துல சொந்த கிராமத்துல அவரை விட நாம் தமிழர் கட்சிக்கு 40 வாக்கு அதிகம். ஐயா ப. சிதம்பரம் அவர் இருக்காங்கல்ல, அவருடைய சொந்த கிராமத்துல 1200 வாக்குல நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு 650 வாக்கு என்பதை நீங்கள் கவனத்துக்கு கொள்ளுங்க. அங்கே கட்சியும் இல்லை, குச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்றாருல, எல்லா கண்டங்களையும் கிரகங்களையும் ஆய்வு செய்து நான் போய் பார்த்தேன்டா, எங்குமே கடவுள் இல்லைடான். எனக்கு கடவுளை பார்த்து பயம் இல்லடா, கடவுளை நம்புகிறவனை நினைச்சா தாண்டா பயமா இருக்குன்றல. அது மாதிரி இந்த தொலை தூரத்தில் இருக்கிறவன் தூரம் இருந்து என் பேச்ச கேட்கிறவன்லாம் இயங்குறாங்க என் கொள்கைக்கு. இந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்கான் பாருங்க, ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒன்னா படுத்திருக்கான் பாருங்க, இவன் கொள்கைக்காக வாரானா நம்ம கொல்றதுக்காக வாரானாங்கிறது தெரியாம பெரிய வாடார். இதேதான் எங்க அண்ணனுக்கு நடந்தது. ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒரே வாயில படுத்த கருணாநிதி எங்கே? இதே தான் அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எதிரி எப்போதும் தூர இருப்பான், துரோகி எப்போதும் அருகில் இருப்பான். எதிரி எப்போதும் உன் பலத்தை மதிப்பிடுவான், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கணக்கிடுவான். அதான் ரொம்ப எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அது நடக்கும். எச்சரிக்கை.
தாத்தா காமராஜர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுங்கள். இந்த மனுஷ பயில்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பாம்பு என்ன செய்யும் உனக்கு தெரியும், குரங்கு என்ன செய்யும் தெரியும், புலி என்ன செய்யும், சிங்கம் என்ன செய்யும், யானை என்ன செய்யும், கரடி என்ன செய்யும், எல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் இந்த மனித மிருகம் என்ன செய்யும்னு உனக்கு தெரியாது. ஒரு நேரம் குலைக்குமா கடிக்குமா என்னன்னு தெரியாது. அதனால எச்சரிக்கையா இரு, கவனமா இருங்க. லட்சியத்தில் உறுதி கொண்ட மக்களை வயிற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறார் தலைவர். கண்ணை மூடிட்டு நீ வேலை செய். என்னை கேட்பாங்க, நீங்க எதுவும் திட்டம் கிட்டம் அப்படிலாம் வகுத்து கிகுத்து போறீங்களா, தேர்தல் வீகம் ஒன்றும் கிடையாதுங்க. நிற்கிறோம், சண்டை போடுறோம், ஜெயிக்கிறோம், அவ்வளோதான். 4 சீட்டு 3 சீட்டு நீங்க கூட்டணி வச்சு ஒரு 3 சீட்டை பிடிச்சி உள்ள போய் மேசை தட்டுறதா? அதானே மேசை தட்டுறது தானே. 4 3 சீட்டை பிடிச்சி ஒன்றும் செய்ய முடியாது ராஜா. இந்த நாட்டை பிடிக்கணும். அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். அதுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என் உடன் பிறந்தார்களே, எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு ஒரே வழிதான் கடுமையான உழைப்பு. எப்படி பார்த்தாலும் உழைக்கணும். இது வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட காட்டும் போது 1500 உறுப்பினர் காட்டியிருக்காங்க, 3000 உறுப்பினர் காட்டியிருக்காங்க. செயற்களத்தில் பதிவில் இருக்கு. வேட்பாளரை நிறுத்தின தங்கச்சிட்ட இருந்துட்டு கேட்டேன், நீ தேர்தலில் நிற்கும் போது உனக்கு வாக்கு கேட்க கூட வந்தவங்க எத்தனை பேர்னா 5 பேர் அண்ணான்னு. 5 பேர் ஒரு தங்கச்சியோட 2 பேர் கொடியை பிடிச்சிருப்பான், 2 பேர் துண்டறிக்கை கொடுத்துருப்பான். இந்த 5 பேருக்கு 20,000 வாக்கு, 15,000 வாக்கு, 18,000 வாக்கை என் மக்கள் செலுத்திருக்காங்கன்னா, நீ 100 பேர் 200 பேர் அந்த தங்கச்சியோட தம்பியோட நீ நடந்து போயிருந்தீன்னா வென்றுப்பான். அப்ப இந்த உறுப்பினர் எண்ணிக்கை என்பது பயனற்றது. பேரன்பு மிக்க பெற்றோர்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, உயிருக்கு என் உடன் பிறந்தார்களே, ஐயா இறையன்பு எழுதுகிறார், போர்த்தொழில் பழகு என்கிற நூலை படியுங்கள். ஒரு படையில் எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து படையின் வலிமை அல்ல, ஒரு படையில் எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டு இருக்கிறார்களே அதை வைத்துத்தான் படையின் வலிமை. எத்தனை பேர் வேலை செய்யறான் அதான்டா எண்ணிக்கை அல்ல, எப்படியும் வெல்ல வேண்டும் என்கிற எண்ணம் தான் முதன்மையானது. இந்த 1000 பேர் கூட நின்றுட்டு அவன் அடி வாங்கினா நல்லா அடி வாங்கிட்டு என்ன பேச்சு, வாங்க வாங்க அப்படின்னா எப்படி இயக்கம் வெல்லும்? அண்ணன் இவ்வளவு திமிரோடும் இவ்வளவு இதாக நிற்கிறது காரணம் என்ன? எனக்கு பின்னாடி நீங்க இத்தனை லட்சம் பேர் இருக்கிறீங்களா? இல்ல, அத்தனை லட்சம் தம்பி தங்கைகளுக்கு முன்னாடி நான் நிக்கிறேங்கிற திமிரு தான் எனக்கு.
ஏன்னா உங்களுக்கு ஒரு சிக்கல், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்னைய தொட்டு என்னைய தாண்டி தான் உங்ககிட்ட வரணும். சும்மா அப்படிலாம் அப்படியே அப்படிலாம் தம்பி காலியை தூக்கிட்டான், தூக்கட்டும். அதே வேலையை நானும் செய்வேன்ல. ஒரு காலிக்கு ஓராயிரம் பேரை தூக்குவேன்ல. தம்பி, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு தம்பி. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு. நியூட்டனின் விதி அதுதானே, கட்டாயம் நடக்கும். எல்லாருக்கும் சொல்றேன், இருக்கிற இடம் நிரந்தரம்னு ஆடாதீங்க. என்ன போற பக்கம் பார்த்தா நிரந்தர பிரதமரா மோடி தான் இருப்பார் இருக்குன்னு. அவர் பிரதமரா இருப்பாரு, இந்தியாவின் பிரதமரா அவர் தான் தொடர்ந்து இருப்பார் போல் இருக்க. அவரு இருப்பாரு, இந்தியா எங்க இருக்கும்னு கேட்டேன். இன்னும் ஒரு முறை வந்தாருன்னா இந்தியா இருக்காது. இப்ப பேர் இருக்குல்ல, அதையும் தூக்கிறார் பாரத். ஏன்னா சீமான் கேட்பான், இந்தியாவே இல்லையே அப்படின்னு. அதான் பாரத்னு மாத்திட்டேனே. ஏறக்குறைய எல்லாம் முடிஞ்சிட்டு. உங்களுக்காவது கடை வச்சுட்டு இருக்கு, வேற நாட்டுக்கு தப்பிச்சாது போக முடியும். நான் எங்கேயும் போக முடியாது, இங்கேயும் அடிபட்டு சாக வேண்டியதுதான். அதனால ஏதோ என் அன்பு தம்பிதங்கள் என் தங்கைகளை கடுமையா உழைங்க. எல்லாருக்கும் உரிய மரியாதையை, எல்லாருக்கும் உரிய பொறுப்பை இந்த கட்சி சமமாக சரியாக கொடுத்துருது. ஆனால் அந்த மதிப்பையும் உழைப்பையும் இந்த கட்சிக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களா என்று மனச்சான்றை தொட்டு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இவர் நேற்று வந்தவர் கட்சிக்கு, இவர் பழையவர், இவர் புதியவர் என்ற பாகுபாடே இந்த கட்சியில கிடையாது. கட்சியில வேணா எனக்கு பக்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர் கவனிச்சிருக்கலாம், ஆனால் எனக்குள் எந்த காலத்திலையும் கிடையாது, எந்த காலத்திலையும் கிடையாது. எனக்கு எல்லாரிடத்திலையும் ஒரே சம அன்பு, சம மதிப்பு தான். அதனால் அதை போட்டு குழப்பிக்காத. நம்ம யாரோடும் கூட்டணி வைக்க முடியாது. நாம் மாற்று என்று வந்திருக்கிறோம். எந்த கட்சி அந்த கட்சியின் அரசியல், எந்த கட்சி அந்த கட்சியின் ஆட்சி, இதிலிருந்து எந்த கட்சியிலிருந்து மாற்று? இந்த கட்சி, இந்த அரசியல், இந்த ஆட்சி, இதிலிருந்து தான் மாற்றுக்கு நாம் வந்திருக்கிறோம். திருப்பி அவர்களோடு கூட்டணி வைத்தால் அது மாற்றல்ல, பெருத்த ஏமாற்றாக மாறிவிடும். நம் முன்னவர்கள் செய்த பிழை கடைசிக்கு நமக்கு சான்றாக இருப்பவர் ஐயா மதிப்பிற்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்கள். 10.5 விழுக்காடு வாக்கை வைத்திருந்தார். அதற்கு பிறகு வந்த கட்சிகளில் 7 விழுக்காடு வாக்கை வைத்து பெரிய கட்சியாக இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அவருக்கு கூட ஒரு திரை புகழ், பெரிய புன்பிலம் இருந்தது. பல செல்வந்தர்கள் அவர் கட்சியில் இணைந்து, பல பெரும் பெரும் தலைவர்கள் அவரோடு இணைந்து வலிமை பிடித்தார்கள். நமக்கு அப்படி இல்லை.
ஆனா நம்ம 7 விழுக்காடு வாக்கை தொற்று இன்னைக்கு இருக்கிறதில் திமுக அதிமுக அடுத்து அதிக வாக்கை வைத்திருக்கிற, வாக்கு வங்கியை வைத்திருக்கிற கட்சி நாம் தான். ஆனால் நாம் கூட்டணி வைத்தால் 0.0 0.55க்கு போயிடும். அதனால இப்படியே நின்னா உங்க கேடர்ஸ், உங்க தம்பி தங்கையெல்லாம் சோர்ந்து போயிட மாட்டார்களா? அவன் லட்சியத்திற்கு நிற்கிறவங்க, அவன் வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்பட மாட்டான். நாங்கள் யாரோ வைத்த மரத்தில் எங்களுக்கு ஒரு பழம் விழும் என்று பல்லை விலக்கிக் கொண்டு காத்திருக்கவில்லை. நாங்கள் இன்னொரு தலைமுறைக்கு மரம் நட்டு வளர்க்கிறோம். நாங்கள் பறிக்கவில்லை என்றால் எங்கள் பிள்ளைகள் பறிப்பார்கள். மரங்கள் கூட வேருக்கு நன்றி செலுத்த அதன் வேரிலே பூவை கொட்டி நன்றி செலுத்துகிறது. எங்கள் அண்ணன் பழனிபாபா சொன்னது போல, ஒரு தலைமுறை என்னை புதைத்த இடத்தில் தோண்டி என் எலும்பு கூட இழுத்து வைத்து நன்றி செலுத்த மாட்டாங்கிறார். அப்படி எங்களுக்கு பின்பு வரக்கூடிய தலைமுறை எங்களுக்கு நன்றி செலுத்தும். கண்ணீரை எங்கள் கல்லறையில் கொட்டி நன்றி செலுத்தும். எந்த பிரதிபலனும் இல்லாது உழைத்தவர்கள் எங்கள் முன்னவர்கள் என்று நாங்கள் செலுத்துகிறோம். மொழிக்காக, இனத்திற்காக, நிலத்தின் உரிமைக்காக, எல்லை காப்புக்காக உயிர் நீத்த எங்கள் வீரர்களை நாங்கள் எங்கள் கண்ணீரால் நனைத்து வணக்கம் செலுத்துவது போல ஒரு தலைமுறை செலுத்தும். உழவர் பெருங்குடி மக்கள், அவர்களின் பிள்ளைகள் நாம். நிலத்திலே அவரையை வெட்டி போடுகிறோம், கொளிஞ்சியை வெட்டி போடுகிறோம், உழுகிறோம். இதெல்லாம் உயிர் தானே, இதெல்லாம் செடி தானே. எதற்கு அழித்து நிலத்தில் உரமாக போட்டீர்கள்? இன்னொரு செடி நன்றாக வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக. நீங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக உரமாக இருந்து விட்டு போங்கள். ஒண்ணும் கிடையாது இங்கே. வென்றால் மகிழ்ச்சி, அதான் சொன்னேன். தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் புரட்சி. வெல்ல முடியாது அப்படின்னு மட்டும் நினைக்காத. வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே உலக வரலாற்றில் இருந்ததாக செய்தி இல்லை. இந்த படையை வெல்லவே முடியல, அவர் கடைசி வரைக்கும் வென்றுகிட்டே இருந்தார். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. திமுக எல்லாம் அடுத்து நம்ம தான் நிரந்தரமா அப்படின்னு எங்க பார்த்தாலும் ஐயா கருணாநிதி பேரு, கருணாநிதி கழிப்பிடம், கருணாநிதி குடிப்பிடம், ரெண்டு தான் வைக்கல. அதை நான் பொதுக்குழு வாயிலாக முன்மொழிகிறேன், அதற்கும் நீங்க வைத்து விடுங்கள்.
என்னது ஜல்லிக்கட்டுக்கு அவங்க ஏற்கனவே இருக்க மானாட்சி விளையாட்டு திடலெல்லாம் அவங்க அப்பா பேரு, ஏற்கனவே வேற வேற பேர்ல இருந்து டக்கு டக்குன்னு ஓட்டிட்டாங்க. நம்ம வீட்டில் தாத்தா இல்லை பெரியப்பா அப்பாலாம் வயசாகி ரொம்ப உடல்நிலை சரியில்லை, கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பாங்க, நல்லபடியாக நல்லது நல்லது செஞ்சு கொடுத்து பார்த்துக்கிறங்கம்பாங்க மருத்துவர்கள். அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? அதெல்லாம் யோசிக்காதீங்க, இருக்கிற வரை மகிழ்ச்சியாக இருக்கட்டும், என்ன அவர் கேட்குற வரை செஞ்சு கொடுங்க, நல்லா சந்தோஷமா சாப்பிட்டு சாகட்டும். அப்படித்தான் நாம என்ன நினைக்கிறீங்களோ செஞ்சுட்டு போங்க. இருக்கிற வரை என்னென்ன நினைக்கிறீங்க, எங்கெங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லா இடத்துலையுமே. ஆனால் எனக்கு எந்த இடத்துல உங்க எல்லாம் உங்க பேரை வைங்க, வைக்கும்போது பார்க்கும்போது வெறி. என்னுடைய அலைபேசியில என் அண்ணன் படம், என் நெஞ்சில் அணிகிறதுலாம் எங்க அண்ணன் படம், என் மொழி, என் இறை, என்னுடைய இது எல்லாம் இருக்கு. திரும்ப நமக்கு இந்த பக்கம் பார்த்தா எங்க அண்ணன் படம், இந்த பக்கம் பார்த்தா எங்க அண்ணன் படம். எதுக்கு? பார்க்கிற போதெல்லாம் அவன் எனக்கு கற்பித்தது, அவன் தூக்கி சுமந்த கனவு என்னை விட்டு ஒரு நொடியும் களையக்கூடாது. திரும்ப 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 அது ஞாபகப்படுத்திட்டு இருக்கணும். அது என் தலைவன் படத்தை பார்க்கும் போது என் லட்சியத்தை 2 மடங்கல்ல 100 மடங்கு உறுதிப்படுத்தி உயர்த்தும். அதே போல ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை பார்க்கும்போது, படத்தை சிலையை பார்க்கும் போதெல்லாம் என் இனத்திற்கு செய்த துரோகம் என்னை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி துரத்தும். ஓடு ஓடு ஓடு, உன் லட்சியத்தை தொடு, வெறி உனக்கு அடங்கக்கூடாது என்று. ஓராண்டு காலம் என் இனச்சாவை நான் எடுத்து சொன்ன போது, என் குரல் வலையை நெரித்து சிறையில் படுத்திய போது, தனிமை சிறையிலே கிடந்து நான் படித்து சிந்தித்து எனக்குள் ஏற்றுக்கொண்ட வெறி, இவங்களை ஒழிக்காமல் என் இனத்திற்கு விடுதலை இல்லை என்கிற உறுதி. சமரசமே கிடையாது. நீ எல்லாரும் இப்படி கூண்டோட என்னை தனியா விட்டு போ, இந்த சோற பார்த்தா அது கத்திக்கிட்டு சாவனை ஒழிய ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டேன். கோடிக்கணக்கான பணம் தெருக்கோடி நின்னோட கையேந்தி கூட கட்சி நடத்துவனை ஒழிய எவன்டையும் சரணடைய மாட்டேன். வந்தாவா வரலைன்னா போ. அதனால வைங்க, எல்லா இடத்துலையும் வைங்க. என்னுடைய தாழ்மையான மேன்மையான வேண்டுகோள், தமிழ்நாடு என்கிற பெயரை எடுத்து விட்டு கருணாநிதி நாடு என்று வைத்து விட்டால் பெரிதும் மகிழ்வேன். அது ஒண்ணுதானே இருக்கு. அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தேசிய மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த நாடு அவர்கள் குடும்ப சொத்து என்று. நீ புலம்பாத, உன்னால முடியாது, அதெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிலாம் நினைக்காத. நீ போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் இந்த அநீதி அக்கிரமத்திற்கு எதிராக நீ வைக்கிற வேட்டு என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு செய். பத்தவை அன்னை இத்தனை லட்சம் மெழுகுவர்த்திகளை பத்த வச்சிருக்கல, இவ்வளவு விளக்குகளை ஏற்றிருக்கல, நீ இன்னொரு விளக்குல பத்தவை, நீ இன்னொரு விளக்குல பத்தவை, நீ இன்னொரு விளக்கு பத்தவை, அடங்கா பெருநெருப்பாக பற்றி எரியுங்கள். அவ்வளவுதான். இதுதான் புரட்சி. போட்டு குழப்பிக்காத.
இந்த நம்ம கேட்போம், உங்க பிரதம வேட்பாளர் யார் அப்படின்னு. 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆண்டு, 10 ஆண்டு காலம் ஐயா மோடி ஆண்டு, ஒரு நன்மை சொல்றா தமிழ் பேரினத்திற்கு. ஒன்னு சொல்றான், ஒன்னு சொல்லு, நான் பிரதமர் வேட்பாளர் தேடுறேன். ஒன்றும் கிடையாது. அப்புறம் எனக்கு எதுக்கு பிரதமர்? என்னுடைய பிரதமர் என் மக்களின் வேட்பாளர் யார் என்றால் என் மக்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் எனக்கு பிரதமர் வேட்பாளர் தான். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதன் முதலாக களத்திலே ஓடி நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று எவன் நிற்கிறானோ அவன் தாண்டா என் மண்ணின் மக்களின் பிரதம வேட்பாளர். சும்மா போட்டு குழப்பிக்காத. நீ 40 இடம் கூட எனக்கு தர வேணாம், 10 இடம் என்ன உள்ள கொடுத்து அனுப்பு. ஒரு மகுவா மைத்ராவை தானே நீ பார்த்திருக்க. 10 பேர் உள்ள இருந்து பாராளுமன்றத்தை கதற பதற விடல. நாங்க பிரபாகரன் பிள்ளை இல்லை. சட்ட பையில எல்லாரும் தலைவர் படத்தை வைக்கணும். பெண்களா இருந்தா பேச்சு குத்திக்கிட்டு போகணும். பதவி பிரமாணம் எடுக்கும் போது தமிழ் மீது, என் தாயின் மீது, எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது உறுதியிட்டு பதவி ஏற்கிறோம். முடிஞ்சது கதை, முடிஞ்சது கதை. அடிரா, எதுக்கும் கவலைப்படாத. செய் இல்லை என்றால் செத்துமடி, செய் இல்லை என்றால் சாகடி. இவ்வளவுதான் நம்ம கோட்பாடு. போட்டு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. இதெல்லாம் சும்மா இதையாவது பேசிட்டு இருக்குது. பசிக்கும். என்னடா அண்ணன் தெம்பான்னு. ஏன்னா நான் சாப்பிடல, 10 நாளா சோறே திங்கல. அது பழகிருச்சு. நான் சித்தர் மாதிரி காத்த குடிச்சிட்டு வாழ பழகிட்டேன். சிக்ஸ் பேக் எடுக்கணுமா என் மனைவி, விட்டுருவேன். எங்க பழைய சோறு உப்பு கண்டம் தீயா இருக்கும் அப்படின்னு. ஐயோ ஐயோ அப்பா. என் உடன் பிறந்தார்களுக்கு ஒன்று தான், நான் கற்பிக்க ஒன்றும் இல்லை, நிறைய பேசியாச்சு. இங்கே பேசுகிற என் தம்பி எல்லாம் சொன்னாங்க, இனி தொடர்ந்து மறு சுற்றுப்பயணம் வருவேன். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பயணம் வருவேன். 130 நாள் பயணித்தேன், பாடம் நடத்தினேன். ஆனால் நீங்கள் தயவு செய்து எனக்காக வேலை செய்யாதீங்க, உங்களுக்காக செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக செய்யுங்க, வழி வழி வருகிற உங்கள் சந்ததியினர், உங்கள் தலைமுறைக்காக வேலை செய்யுங்க.